அஸ்ஸலாமு அலைக்கும். எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் திருத்தம் அப்படின்ற பேரில் இந்த பாசிச பாஜக அரசும் இந்திய தேர்தல் ஆணையம் இணைந்து என்ன பண்ணுறாங்க, இஸ்லாமிய மக்கள், பட்டியலின மக்கள் மற்றும் யாரெல்லாம் பிஜேபிக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்களோ அவங்களுடைய வாக்குரிமையை பறிக்கிறதுக்காகவே ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் இந்த எஸ்ஐஆர். முதல் கட்டமாக பீகாரில் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் நீக்கிட்டாங்க. நீக்கின வாக்காளர்களில் பெரும்பாலான மக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மக்களும் பட்டியல் சமூக மக்களும் தான். இப்போ அதே எஸ்ஐஆரை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வராங்க. அந்த எஸ்ஐஆர் அங்கே பீகாரில் பண்ணும்போது ஒரு ரூல்ஸ் இருந்துச்சுல்ல, ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருந்துச்சுல்ல, அதே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான் இப்போ தமிழ்நாட்டுக்கும் வரணும். இங்கே அப்படி இல்லை, இங்கே ரூல்ஸை மாற்றுறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் யாரெல்லாம் பிஜேபிக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்களோ அவங்களோட ஓட்டை நீக்கிறதுக்கு எல்லா வழிகளும் செய்கிறாங்க. பீகாரில் என்ன செஞ்சாங்கன்னா, வேற மாநிலத்துக்காரங்க இங்கே ஊடுருவி வந்திருந்தா அவங்களுக்கு வாக்குரிமை இல்லைன்னு சொல்லி பீகாரில் சொன்னாங்க. அதே தான் தமிழ்நாட்டுக்கு இருக்கணும். தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்க, வேற மாநிலத்திலேருந்து இங்கே வந்தால் அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கறதுக்கு வழிவகை செய்கிறாங்க. ஏன் அப்படி செய்றீங்க? இங்கே வட இந்தியருக்கு வாக்குரிமை கொடுக்கணும். ஆனால் பீகாரில் அப்படி இல்லை. ஒவ்வொரு அதான் இவங்களுக்கு தேவைன்னா ரூல்ஸை மாற்றி அவங்களுக்கு அவங்களுக்கு வேண்டியது வாக்கு, அதுக்காக அவங்க எது எதையும் செய்ய தயாராகிறாங்க. பாசிசத்தை விரும்பும் மக்களுக்கு வாக்குரிமை, ஜனநாயகத்தை விரும்பும் மக்களுக்கு வாக்குரிமை கிடையாது. இதுதான் அவங்களுடைய அஜெண்டா. நாம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன விஷயம்னா, இந்த எஸ்ஐஆர் நம்ம நம்ம பகுதியில் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் அப்படின்ற பேர்ல நம்ம பகுதியில் ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கு போய் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. நம்ம இருக்கக்கூடிய தெரு இருக்குல்ல, இப்போ வாக்குச்சாவடி முகவர்னு இருப்பாங்க, அந்த பூத் மெம்பர் இருப்பாங்க, அவங்க தான் அந்த ஓட்டர் லிஸ்ட் செக் பண்ணுவாங்க. நம்ம என்ன செய்யணும், இப்போ எல்லா ஒட்டுமொத்த மக்களுமே என்ன செய்யணும், எல்லாருமே நம்ம என்ன செய்யணும், அந்த ஓட்டர் லிஸ்ட் செக் பண்றது, யார் யாருக்கு ஓட்டு இருக்குன்னு செக் பண்றது, நம்ம எல்லாருமே செய்யணும். ஒரு ஆளால் செய்ய முடியாது செய்ய முடியாது. இந்த பகுதியில் இந்த பகுதியில் இவங்க இருக்காங்க, இங்க இருக்கக்கூடிய மக்களோட ஒரு ஆளுடைய வாக்குரிமை கூட நம்ம அவங்க வாக்குரிமை போறதுக்கான வழிவகை நம்ம செய்யக்கூடாது. ஒரு ஆளோட ஓட்டு கூட நம்ம போ போக விடக்கூடாது. எல்லாருக்குமான அந்த ஓட்டுரிமை இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாம் சேர்ந்து வேலை செய்யணும். என் தெருவா, என் தெருவில் இருக்கிற ஓட்டு லிஸ்ட் என்கிட்ட இருக்குது, நான் அதை பார்க்குறேன், இவங்கெல்லாம் ஓட்டு இருக்குது, இவங்கெல்லாம் செக் பண்ண வர, நம்மளும் கூடயே போகணும். கூட போய் அவங்க யார் இருக்காங்க இல்லை தகவல், சில வீட்டில் வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க, சரியா தகவல் தெரியாது. அப்போ ஏதோ ஒன்று சொல்லி அவங்க ஈஸியாக ரிமூவ் பண்ணுருவான். நம்ம கூடயே போய் நம்ம என்ன செய்யணும், நம்ம சேர்ந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சு மிக விழிப்போட இந்த எஸ்ஐஆர் நம்ம எதிர்கொள்ளணும். திருமாவின் தம்பியா களத்தில் சதாம்.